Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. பாண்டியனும் ஒரு முடிவெடுத்து மயிலை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் மயிலவங்க அம்மா இந்த வீட்டை விட்டு இங்கே மயிலை நாங்கள் கூட்டிகிட்டு போக மாட்டோம், நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் சும்மா விட மாட்டோம், கேஸ் கொடுத்து உங்களை உள்ள தள்ளாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலவங்க அம்மா ரொம்பவே சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சக்திவேலுமே அங்கே மயிலவங்க அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே பரதேசி பாண்டியன் குடும்பத்தில் உங்கள் பொண்ணை எதுக்கு கொடுத்தீங்க, இப்போ பொண்ணோட வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக இருக்குது, அவனோட குடும்பத்தில் நீங்கள் கொடுத்துருக்கவே கூடாது, நாலு வார்த்தை ஒரு பொண்ணை கொடுக்குறேன்னா நீங்கள் எங்ககிட்ட விசாரிக்க வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுன்னு சொல்லிடுறாரு. ஆனால் இதை கேட்ட இங்கே பாண்டியனும் பயங்கர கோபமாகவும் வெளியே வந்து இங்கே சக்திவேலை காலால் எட்டி வச்சிடுறாங்க. இதை கேட்டு அங்கே ரொம்பவே கோபமாகவும் அங்கே முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே கோபமாக சண்டைக்குமே வந்துடுறாங்க. இங்கே குமாருமே ரொம்பவே கோபமாக அங்கே இது கதிரையுமே அடிச்சிடுறாங்க. கதிரையும் ரொம்பவே கோபமாகவும் அங்கே குமாரை போட்டு பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே மயிலவங்க அம்மா இந்த விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் குடும்பத்தை ஒரே ஏடியாக இங்கே ஸ்டேஷனில் தள்ளணும் அப்படின்ற மாதிரியுமே முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா இங்கே மயிலவங்க அம்மா எவ்வளவோ பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி இருந்தாலுமே ஆனால் பொய் சொல்லாத மாதிரி இந்த உங்கள் மேலே கேஸ் கொடுப்போம், நீங்கள்லாம் இது மாதிரிலாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பாண்டியன் நீங்கள் பண்ணாத தப்பா, நீங்கள் எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கீங்க, பொய் சொல்லி என்னோட பையனோட வாழ்க்கையை கெடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருக்காரு பாண்டியன். இதை கேட்ட இங்கே மயிலவங்க அம்மா உங்கள் மேலே நாங்கள் இப்போ மயிலை உங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் வாழ வைக்கலன்னா இப்போ உங்கள் மேலே எல்லார் மேலேயுமே கேஸ் கொடுத்து உங்களை எல்லாருமே உள்ளே தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை பார்த்த பாண்டியன் பயங்கர கோபமாகவும் நீங்கள் கேஸ் தானே கொடுக்குறீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் பையனோட வாழ்க்கை இப்போ ரொம்பவே நாசமாக போயிட்டுருக்கு, நாங்களும் கேஸ் கொடுப்போம், அதை நாங்கள் நீங்கள் கேஸ் கொடுக்குறீங்களா பார்த்துக்கோங்க, நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எங்கள் மயிலவங்க அம்மாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. சம்மந்தி நீங்கள் எங்கே பாருங்கள், இந்த விஷயத்த பேசியே தீர்த்துக்கலாம், இங்கே மயிலை கூட்டிக்கிட்டு நீங்கள் உள்ளே போங்க, அப்படி உள்ளே போகலன்னா நீங்கள் உண்டு இல்லைன்னு ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலவங்க அம்மா ரொம்பவே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்து எங்கள் மீனாக்கு ரொம்பவே கோபமாக இருக்குது. ஏன்னா மயிலவங்க அம்மா அந்த நகை விஷயத்துலையுமே எங்கள் படிப்பு விஷயத்துலையும் வயசு விஷயத்துலையும் நிறையவே பொய் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே மீனாவுமே ரொம்பவே சைலண்டாகவும் இருந்தாங்க. ஆனால் அவங்க அம்மா இவ்வளோ தப்பு பண்ணிட்டுமே இவ்வளோ கோவமாக இங்கே எல்லாருமே எல்லா தப்பும் இங்கே பாண்டியனும் கோமதி தான் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள சும்மாவே விடக்கூடாது, இந்த நகை விஷயத்தையுமே இங்கே பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே ராஜியுமே அதே தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா மயில் ரொம்பவே நல்லவளாக கூட இருந்துக்கிட்டோம், ஆனால் அவங்க அம்மா பேசுகிற விஷயம் இங்கே ரொம்பவே பெருசாகவே இருக்குது. ஏன்னா இங்கே எந்த தப்பும் பண்ணாமல் இங்கே பாண்டியனும் கோமதியும் அங்கே நின்றுக்கிட்டு இதுக்கு மேலே இந்த வீட்டில் மயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தப்பை பண்ணவங்க அங்கே கோமதிக்கிட்டேயும் பாண்டியன்கிட்டையுமே கெஞ்சினோம், மன்னிச்சிக்கோங்க, இந்த விஷயம் நாங்கள் சொன்னது ரொம்பவே தப்பு தான் அப்படின்னு கெஞ்சினோம். ஆனால் இங்கே மயில் அவங்க அம்மா ரொம்பவே அந்த கோவமாகவும் உங்கள் மேலே கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதெல்லாம் இங்கே மீனா பார்த்துக்கிட்டு சும்மா இல்லை. ஏங்க நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அந்த தப்புக்கு சொல்யூஷன் தான் பார்க்கணும். ஆனால் இன்னும் நீங்கள் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் செஞ்ச 3 விஷயம் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இங்கே எல்லாருமே ரொம்பவே உங்கள் மேலே ரொம்பவே கோவம் தான் படுவாங்க. மிஞ்சி போனால் நாங்கள் தான் உங்கள் மேலே கேஸ் கொடுக்கணும். நீங்கள் என்ன எங்கள் மேலே கேஸ் கொடுக்குறது? நாங்கள் உங்கள் மேலே கேஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா அவங்க ஃப்ரெண்டுமே இங்கே மயிலுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த அங்கே மீனாக்கு ஷேர் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த பார்த்துட்டு இங்கே மீனாக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இதை பார்த்துட்டு அங்கே சைடு ஓரமாக போயிட்டு இங்கே மீனாவுமே அந்த வீடியோ பார்த்துட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா, இவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு அந்த தப்பை பண்ணாத மாதிரி கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்த அவங்க தப்பு பண்ணன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சால் ரொம்பவே அசிங்கன்னு கூட நினைக்காம இந்த விஷயம் மயிலை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம இந்த விஷயத்த மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த விஷயத்த நம்ம எப்படியாவது கோமதி அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையுமே நம்ம இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் இங்கே மயில் அவங்க அம்மா ரொம்பவே எகிரிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே முத்துவேல் எவ்வளவோ சக்திவேல் சொன்னாங்க. ஆனால் சக்திவேல் எங்கள் பாண்டியன் குடும்பத்தில் இன்வால்வ் ஆகி எங்கள் மயில் அவங்க அம்மா கிட்டேயும் கேஸ் கொடுங்க, அது கொடுங்க, என்னுடைய பேர் சொல்லுங்கள், எல்லாமே எங்கள் கேஸ் ஸ்ட்ராங்காக எஃப்ஐஆர் போட்டு இவங்களை உள்ள தள்ளி களி தின்ன வச்சாதான் இவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து சக்திவேலுமே எங்கள் மயில் அவங்க அம்மா கிட்ட சொன்னதை வச்சுக்கிட்டு மயில் அவங்க அம்மாவுமே உங்கள் மேலே கேஸ் கொடுத்து உங்களை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே போலீஸ்க்குமே கால் பண்ணிடுறாங்க மயில் அவங்க அம்மா. இதை பார்த்து இங்கே கோமதிக்குமே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. குழலி உடனே பண்ண தப்பெல்லாம் நீங்கள் இப்போ போலீஸுக்கு கேஸ் கொடுக்குறீங்களா, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, அதை சமாளிக்க வேண்டிய எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குழலியுமே ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரவணன் ரொம்பவே கோபமாகவும் இங்கே மயிலும் அவங்க அம்மா அவங்க அப்பா 3 பேரும் செஞ்ச தப்பு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்குமே புரிய வச்சுட்டாரு. ஆனால் இவ்வளோ உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அவங்க அம்மா இவ்வளோ ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கு நினைக்கிற போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா என்ன உயிரோடையே பார்க்க முடியாது, இந்த என் சாவுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுட்டு செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்கிறத கேட்ட பாண்டியன், சரவணா ஏன்டா இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ண அவங்களே இப்போ வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு சாகணும், அந்த கேஸு எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் உங்கள் அப்பா சொல்கிறேன்ல, இதை நீ கேட்கலனா நானுமே உயிரோடு இருக்க மாட்டேன். நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ இது மாதிரி முடிவு எடுத்துட்டேன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் சொல்கிறாரு. உடனே எங்கள் மயிலுமே இதுக்கு மேலே இந்த உண்மையெல்லாம் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காது. மாமா, இந்த மயிலோட விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா மயிலோட விஷயம் எனக்கு ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயமும் தெரியும். அந்த விஷயத்த இப்போ என் ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. என் மயில் இவ்வளோ பெரிய கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு பாண்டியன், கோமதி, சரவணன், இங்கே செந்தில், இது கதிர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமாகவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீனா என்ன மீனா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் கேட்குறாரு. உடனே எங்க இருங்க, எல்லா விஷயத்தையுமே நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே அந்த வீடியோ ஆதாரத்தையுமே காமிச்சிடுறாங்க. மயிலுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த இங்கே எல்லாருமே பார்க்குற போது பயங்கர கோபமாக இருக்காங்க. எங்கே கொஞ்சம் ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு இங்கே சரவணனுக்கு, அது கூட இந்த வீடியோவை பார்த்து எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக தான் இருக்காரு இங்கே சரவணனும். இதெல்லாம் கேட்டு அப்பத்தாக்கு பயங்கர வருத்தமாக இருக்குது. பாண்டியன் குடும்பத்தில் ஒவ்வொரு பிரச்சனையாக கஷ்டத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவங்க ரெண்டு குடும்பம் அடிச்சுக்கிட்டா எங்கள் அப்பத்தாக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் இங்கே மீனா காமிச்ச விஷயம் இங்கே எல்லாருக்குமே ஃபேமிலிக்கே ரொம்பவே அதிசயமாக தான் இருக்குது. உடனே எங்கள் அரசையுமே இதை பார்த்துட்டு, அண்ணி இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்கா, ஏற்கனவே கல்யாணம் இது இல்லாமல் வயசு அதிகமாக இது இருந்து அந்த விஷயமும் இல்லாமல் காலேஜ் படித்ததுமே பொய், எல்லாமே பொய்யை சொல்லி இங்கே என் அண்ணனுடைய வாழ்க்கையை கெடுத்து வச்சது இல்லாமல் அவங்க அம்மா இப்போ ரொம்பவே ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இப்போ கேஸ் கொடுத்தாலுமே நம்ம ரிட்டன் கேஸ் கொடுக்கலாம்பா, அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு நம்ம பெரிய பிரச்சனை ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் நம்ம சைலண்டாக இருந்தோம். ஆனால் அவங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசையுமே ரொம்பவே கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமுமே இருக்குது. அதே மாதிரி இங்கே 80 பவுன் போட்டேன் அப்படின்ற மாதிரியுமே அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. அந்த 80 பவுனில் 4 பவுன் தான் இங்கே தங்கம், மீதி எல்லாமே பித்தளை தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொன்னதை கேட்டதும் இங்கே கோமதிக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுது. உடனே இதெல்லாம் கேட்ட சரவணன், பாண்டியன், செந்தில், கதிர், ராஜின்னு சொல்லிட்டு இங்கே ராஜிக்கு ஏற்கனவே தெரியும், இங்கே செந்திலுக்குமே ஏற்கனவே தெரியும். இங்கே பாண்டியன் கோமதி தான் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயமெல்லாம் முன்னாடியே இவங்களுக்கெல்லாம் தெரியல. ஏன்னா பாண்டியன் இங்கே சரவணனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க எல்லாமே நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அவங்க குடும்பம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குற போதே இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் ரொம்பவே கவலையாகவும் இருக்குது. ஏன்னா என்னோட பையனோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் நினைக்கிற போது ரொம்பவே கஷ்டப்பட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஏற்கனவே மயிலோட விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போய் நின்றுட்டு இருந்தார். ஆனால் இப்போ நகை விஷயமும் அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயமும் இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் தெரிஞ்சது. மனசு உடஞ்சி போயிட்டாங்க. ஏன்னா பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே கோவக்காராக இருக்கலாம், ஆனால் மனசு ரொம்பவே சுத்தமானவங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் மனசு உடஞ்சி போய் நின்றுட்டாங்க. மயில் இப்போ அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா மயிலவங்க அம்மா பேசுனதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் தட்டி கேட்கலாம். ஆனால் மயில் கொஞ்சம் கூட பாவம் புண்ணியம் இல்லாமல் அங்கே பாண்டியன் மேலேயும் கோமதி மேலேயும் கேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியுமே அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயம் கேட்டுமே சைலண்டாக இருந்து மயில் மனசாட்சி இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா மயிலுக்கு இந்த விஷயமெல்லாம் அவங்க அம்மா சொல்லி தான் இந்த பொய்யெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ மயில் இவ்வளோ பெரிய விஷயத்தையுமே சைலண்டாக எடுத்துக்கிட்டு அங்கே கோமதியும் பாண்டியன் இங்கே சரவணனும் ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அங்கே சைலண்டாக இருக்கிறத பார்த்தாவே தெரியலையா இந்த பிளானில் இங்கே மயிலுமே இன்வால்வ் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாண்டியன் இங்கே எவ்வளவோ கோவமாக இருக்கலாம், ஆனால் பழனிவேலுமே வீட்டை விட்டு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் கரெக்டாக அந்த கோவத்திலையுமே கரெக்டான முடிவு எடுப்பாங்க. ஆனால் அந்த மயிலோட விஷயத்தில் எடுத்தது கரெக்டான முடிவு தான். ஆனால் மயில் அவங்க அம்மா இங்கே பாண்டியன் மேலேயும் அவங்க குடும்பத்து மேலேயே கேஸ் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியுமே மிரட்டி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோ ஆதாரமே போதும், இந்த மயிலோட குடும்பத்தையே லைஃப் லாங் வெளியே வர முடியாத மாதிரி பண்ணி விட்டுருப்பாங்க கோமதி. ஏன்னா கோமதியும் பாண்டியனும் எவ்வளவோ அங்கே மயிலை பார்த்து பார்த்து வச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா எந்த வேலையுமே செய்யாமல் அங்கே மயிலே தான் இந்த வீட்டில் எல்லா வேலையுமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மயில் ஒரு காரணத்தோடு தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த உண்மையெல்லாம் தெரிய வரும்போது இந்த விஷயத்தை வச்சு ஏன்னா இதை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க என்ன இந்த வீட்டை விட்டு துரத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே நினச்சிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே சரவணனுக்கு தெரிஞ்சு அங்கே சரவணனும் ரொம்பவே கோபமாகவும் ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார் அந்த கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு. ஆனால் மயில் பண்ணுற கொடுமையெல்லாம் பார்த்துட்டு இங்கே சரவணனும் ரொம்பவே கோபமாகவும் இந்த விஷயத்தெல்லாம் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே மயிலவங்கம்மா இந்த விஷயத்தெல்லாம் அங்கே கேஸ் கொடுப்பேன் அப்படின்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இங்கே சரவணனால் நிம்மதியாகவே இருக்க முடியல. நம்ம செத்தாதான் இந்த ஒரு முடிவுக்கு இந்த ஒரு விஷயத்துக்கு முடிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ரொம்பவே கோவமாகவும் அவங்க அம்மாவும் கேஸ் கொடுத்துக்கு போயிட்டாங்க. இங்கே சரவணனும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்கள் நம்ம செத்தாதான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே போயிட்டு கதையுமே சாத்திக்கிறாங்க. உடனே எங்கள் கோமதி, அரசி, மீனா, ராஜி, பாண்டியன் இவங்க மூணு பேரும் இந்த மொத்த பேரும் போய் அங்கே கதவையுமே தட்டி பார்க்குறாங்க. ஆனால் சரவணன் திறக்கிற மாதிரியே தெரியல. இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க ரொம்ப பதட்டமாகவும் கதவையுமே உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. உடனே எங்கள் சரவணனும் அங்கே இருக்கிற ஒரு சேரையை எடுத்து அங்கே ஃபேனில் மாட்டி தூக்கு மாட்டுறதுக்குமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே செந்திலும் கதிரும் ரெண்டு பேரும் அந்த கதவையுமே உடைச்சிடுறாங்க. உடனே மாற்ற நேரத்தில் அங்கே சரவணனையுமே காப்பாற்றிடுறாங்க. உடனே எங்கள் பாண்டியன், ஏண்டா இது மாதிரிலாம் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க, நாம் எந்த தப்புமே பண்ணலை, அதுக்கு போய் நீ இது மாதிரிலாம் முடிவு எடுக்கிறது ரொம்ப பெரிய தப்புடா, உங்களுக்காக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நானும் கோமதியும் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இவ்வளோ விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ இது மாதிரிலாம் முடிவு எடுப்பியா, எங்களை நினச்சி பார்த்தானா நீ இந்த முடிவு எடுத்துகிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனும் பயங்கர வருத்தமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே மயில் அவங்க அம்மா பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டோம், நம்ம கேஸாக இருந்தாலையும் பார்த்துக்கலாம், எதுனாலையும் பார்த்துக்கலாம். ஏன்னா சாதகம் நம்ம மேலே தான் இருக்குது. ஏன்னா சாட்சி ப்ரூஃபு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இதுக்கு மேலே நீ ஏன்டா வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சரவணனும், அப்பா என்னால் முடியலப்பா, அவங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியுமே அவங்க உங்கள் மேலே கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி என்னால் உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்க முடியாதுப்பா, அதனால தான் நான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாகவும் அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அரசியும், அண்ணா நீங்கள் எதுக்குண்ணா சாகணும், நீங்கள் சாகக்கூடாது, அதே மாதிரி அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க தப்பு பண்ணிவிட்டு அவங்க சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிற போது நீங்கள் தப்பு பண்ணாமல் ஏன் அண்ணா இது மாதிரிலாம் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இது மாதிரி முடிவு எடுத்தது ரொம்பவே தப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியுமே சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே கோமதியும், ஏன்டா இது மாதிரிலாம் முடிவு எடுக்கிற, நீ இல்லைனா எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா நீ நினச்சி பார்த்துருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே சரவணனுக்கு மனசு உடைஞ்சு போயிட்டாரு. ஏன்னா அங்கே மயில் ரொம்பவே அந்த விஷயத்தெல்லாம் அங்கே சரவணன் தெரிஞ்சுமே இவ்வளோ நாளாக அதை மனசுக்குள்ளேயே வச்சு அந்த கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தார். ஏன்னா இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் அந்த விஷயம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சு ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது நான் உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தானே அந்த முடிவை எடுத்தேன் அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்லிடுறாரு. உடனே எங்கள் கதிரும் செந்திலும் ரெண்டு பேரும், அண்ணா நீங்கள்லாம் இது மாதிரி முடிவெடுக்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருக்குது. நான் இது எப்போவே எடுத்திருக்க வேண்டியவன், நான் இப்போ எடுக்கிறேன்னா அதுக்கு காரணம் உண்டு. அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், அதனால தான் நான் இந்த ஒரு முடிவை எடுத்தேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சரவணன் சொல்கிறத கேட்டதும் இங்கே பாண்டியன், ஏண்டா நீ இருந்தால் தாண்டா நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், நீங்கள் இல்லைனா நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்ருதியுமே சாரி குழலையுமே இங்கே ரொம்பவே கோபமாகவும், சரவணா நீ எடுத்துக்கிட்டா இந்த முடிவை எடுக்கிற, நீ எடுக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்புடா. இங்கே மயிலு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இந்த ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க, அவங்க என்னனாலையும் பண்ணிக்கிட்டோம், அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நீ செத்தனா அங்கே உங்கள் அம்மாக்கும் உங்கள் அப்பாவுக்கும் தான் ரொம்பவே வருத்தமாக இருக்கும், நீ அது மாதிரி முடிவெடுத்தது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.